வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஆசான் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களது ஞான களஞ்சிய கவிதைகள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று கவியன் 79, சிக்கனமும் பொருளாதாரமும் என்னும் தலைப்பில் அமைந்த கவிதை. தேவையுணர்வு, அறியாமை, பழக்கம் மூன்றால் தேவைகளோ பலவாக பெருகிப் போச்சு. தேவைகளை அளவு முறை அறிந்து கொள்ளும் தேவையினை அறிஞர்களே முடிக்க வேண்டும். பொருளாதாரத்தின் ஒரு அடிப்படை விஷயம் சிக்கனம். நம்முடைய வரவு குறைவாக இருந்தாலும் செலவை அதைவிட குறைத்து கொண்டால் நாம் பொருளாதாரத்தில் வெற்றி பெற்றுவிட முடியும். திருவள்ளுவர் இது ரொம்ப அழகாக சொல்வார். ஆகாறு அளவிட்டிதாயினும் கேடில்லை, போகாறு அகலா கடை. பணம் வருகிற வழி சின்னதாக அளவானதாக இருந்தாலும் பிரச்சனை இல்லைப்பா. எப்போன்னா அந்த பணம் செலவாகிற வழி அதை விட சின்னதாக இருக்கிற பொழுது அதுதான் சிக்கனம். அப்போ அருட்தந்தை சொல்கிறாங்க, மக்களுக்கு இந்த தேவை உணர்வின் காரணமாக, அதே போல் அறியாமை தான், அதைவிட பழக்கத்திற்கு அடிமை. இந்த மூன்று காரணங்களால் தான் தேவைகள் மேலும் மேலும் பல பலவாக பெருகி போச்சு. அடிப்படை தேவை என்பது மூன்றே மூன்று தானே, உணவு, உடை, இருப்பிடம். ஆனால் அதை தாண்டி இன்றைக்கு எத்தனை பொருட்கள் நம்ம பயன்படுத்துகிறோம், தேவையில்லாத பொருட்கள். ஒரு முறை ஜார்ஜ் பெர்னாட் ஷா அவர்களை தான் ஒரு பெரிய ஷாப்பிங் மால்லேருந்து வெளியில் வர்றதை பார்த்த ஒரு நண்பர் அசந்து போய் கேட்பார், உங்களுக்கு என்ன இங்கே வேலை? அப்போ அவர் சிரிச்சுக்கிட்டே சொல்வார், எத்தனை தேவையில்லாத பொருள் சந்தையில் இருக்குன்னு தெரிஞ்சிட்டு போகிறதுக்காக வந்தேன். நிறைய பொருட்கள் நீங்கள் கவனித்து பாருங்கள், நமக்கு தேவையே இல்லை, ஆனால் இருக்கேன்னு பயன்படுத்துகிறோம், அல்லது பழக்கத்தினால பயன்படுத்துகிறோம். சில சமயம் அவங்க வச்சுருக்காங்களே நம்மக்கிட்ட இல்லைன்னா எப்படி என்ற அறியாமை. இந்த மூன்று தான் துன்பத்திற்கு காரணம். அப்போ இதை யார் முடிச்சு வைக்க முடியும்? அறிஞர்கள் தான் முடிச்சு வைக்கணும். எந்த தேவைகளையும் என்ன ஒரு அளவோடு முறையோடு அறிந்து கொள்ளுகின்ற இந்த தேவையை பாமரர்களுக்கு, அறியாதவர்களுக்கு அறிஞர்கள் தான் தெளிவுபடுத்த வேண்டும். அப்படித்தான் ஒரு சமதர்ம சமூகம் மலரும். அறியாமையில் இருக்கிறவங்க கிட்ட நம்ம எதையும் எதிர்பார்க்க முடியாது. அறிவில் உயர்ந்தவர்கள் தான் இந்த அறியாதவர்களையும் வழிநடத்தி தேவைகளை ஒரு அளவு முறைக்கு உட்படுத்தி அனுபவிக்க கற்றுத்தர வேண்டும். தொடர்ந்து சிந்திப்போம். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.